ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனயே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் ஸ்லோகம் 3. யோகோ யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரஹ நாரசிம்மவபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹ. யோகோ யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரஹ நார சிம்ஹவபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹ. இந்த மூன்றாவது ஸ்லோகத்திற்கான விளக்கம்: மோட்சம் தந்து நம்மை சேர்த்து கொள்பவன் யோக, நாம் செய்யும் காரியங்களுக்கு பலன் அளிப்பவன் யோக விதாம் நேத்தா, இயற்கைக்கும் ஜீவனுக்கும் பிரதான புருஷ ஈஸ்வரனாக இருப்பவன், எனவே பிரதான புருஷேஸ்வரக. மனிதனாயும் சிங்கமாயும் சேர்த்து வேண்டும் உருவம் எடுக்கும் சக்தி உள்ளவன், எனவே நாரசிம்ஹவபு. எந்த உருவம் எடுத்தாலும் மிக்க அழகுடையவன், எனவே ஸ்ரீமான். அழகான கேசம் உடையவன், கேஷி என்ற அசுரனை வதம் செய்தவர், பிரம்மாவுக்கும் கஹ ருத்ரனுக்கும் ஈஷக அந்தர்யாமியாக இருப்பவன், எனவே கேசவக. புருஷர்களில் சிறந்தவன், தான் ஒருவனே புருஷன் என்ற பெருமை உடையவன், எனவே புருஷோத்தமக. இந்த ஸ்லோகத்திற்கான மிக நீண்ட விளக்கமாக ஒவ்வொரு சொல்லுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். முதல் சொல்லான யோகோ என்றால் யோகத்தின் மூலம் அறியப்பட வேண்டியவர் அல்லது உணரப்பட வேண்டியவர். புலன் உறுப்புகளை அவற்றின் ஆர்வமுள்ள பொருட்களிலிருந்து விலக்குவதன் மூலம் தேடுபவரின் மனம் அமைதியடையும் பொழுது அவர் உயர்ந்த உணர்வு நிலைக்கு உயர்த்தப்படுகின்றார். அங்கு அவர் யோகாவை அடைகின்றார், அதாவது தியானத்தை அடைகின்றார், அதாவது அவர் யதார்த்தத்தை உணர்கின்றார். இவ்வாறாக சமநிலை மற்றும் மன அமைதியான தருணங்களில் யோகா பெறப்படுகின்றது. இதனையே பகவத்கீதை சமத்துவம் யோக உச்சத்தே என்று இரண்டாவது அத்தியாயத்தில் 48வது ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. யோகத்தின் மூலம் அனுபவம் பெற்றதால் அவர் யோகர் என்று அழைக்கப்படுகின்றார். இவ்வாறு எம்பெருமான் யோகர் என பெயர் பெற்றார். மோட்சத்திற்கான இயல்பான எதனையும் சாராத உபாயம் ஆவான். யோக என்ற பதம் யுஜ்யத்தே அதாவது யாருடைய உதவியால் குறிக்கோள் அடையப்படுகிறது என்ற பதத்திலிருந்து வந்ததாகும். யோக என்ற அந்த பதத்தின் பொருள் அவனே மோட்சம் அடைவதற்கு நேரடியாக உபாயமாக உள்ளான், வேறு எதனுடைய உதவியையும் எதிர்பாராமல் உள்ளான் என்பதாகும். இதனையே தைத்திரிய ஆனந்தவள்ளி ஏஷஹி ஏவ ஆனந்த யாதி, அவன் மட்டுமே ஆனந்தத்தை அளிக்கின்றான் என்ற பொருளை சொல்லுகிறது. பிரம்மசூத்திரமும் அவனே ஆனந்தத்திற்கு காரணம் என்று குறிப்பிடுகின்றது. இதே கருத்தை பகவத்கீதையிலும் நான் உன்னை அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவிப்பேன் என்பதனை அகம் துவா சர்வ பாப்பேப்யோ மோக்ஷ இஷ்யாமி என்று ஸ்ரீ கிருஷ்ணர் 18வது அத்தியாயத்தில் 66வது ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கின்றார். இந்த பகவத்கீதை வாக்கியம் மிகவும் பிரசித்தமானது. இவ்வாறு முக்தியை அடைவிக்கும் வழியாகவும் உபாயமாகவும் இருப்பவர் ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கிய சிந்தனையாகிய யோகத்தால் அடையக்கூடியவர், யோகத்தின் மூலம் உணரப்பட்டவர், தியானத்தால் அடையக்கூடியவர், தியானத்தால் பெறக்கூடியவர் என்பதே இந்த சொல்லுக்கான பொருளாகும். அடுத்த சொல்லான யோக விதாம் நேத்தா என்றால் யோகத்தை அறிந்த, அதாவது யோக விதியை அறிந்த அனைத்து மனிதர்களின் அனைத்து செயல்பாடுகளையும் வழி நடத்துபவர். எனவே நேத்தா உணர்தல் பெற்ற அனைவருக்கும் லட்சியமாக இருப்பவரே பரம இறைவன். இதனையே பகவான் பகவத்கீதையில் என்னை முழு அர்ப்பணிப்புடன் தியானிப்பவர்களின் அன்றாட நலனையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் நான் தாங்குவேன் என்று பகவான் கூறியிருக்கின்றார். இவ்வாறு யோகத்தை அனுஷ்டிப்பவர்களை வழிநடத்துபவன், மோட்சத்திற்கான நேரடியான பாதையை பின்பற்றாதவர்களுக்கும் மோட்ச பலனை அளிப்பவன், மோட்சம் என்ற பலன் கிட்டும் வரை பகவான் அவர்களை வழிநடத்துகின்றான். இதனையே ஸ்வேதாஸ்வர உபனிஷத் பரமாத்மா மகிழ்ந்தவுடன் அவன் மூலமாக பக்தர்கள் மோட்சம் அடைகின்றனர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சம்சாரம் என்ற கடலை, இந்த பிறப்பு இறப்பு என்ற அந்த கட்டுகளிலிருந்து இந்த கடலை கடப்பதற்கு ஸ்ரீஹரியை மட்டும் ஆராதிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவான் விஷ்ணு யோகத்தை அறிந்தவர்களுடைய தலைவர், அவர்களுடைய யோக க்ஷேமங்களை வகித்து காப்பாற்றுகின்றவர். இதனையே பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் என்னை விட வேறொன்றிலும் நாட்டம் இல்லாதவராய், என்னையே சிந்திப்பவராய், எந்த ஜனங்கள் பரிவுடன் உபாசிக்கின்றார்களோ அந்த நிலை பெற்ற யோகிகளுடைய யோகக்ஷேமத்தை நான் தாங்குகின்றேன் என்று 9வது அத்தியாயத்தில் 22வது ஸ்லோகத்தில் கூறியுள்ளார்.
எனவே யோக விதாம் நேத்தா என்ற இந்த வார்த்தையானது வேறு உபாயமாகிற பக்தி யோகத்தை செய்பவர்களை வழி நடத்துபவர் என்ற பொருளை குறிக்கும். யோகம் அறிந்தவர்களின் வழிகாட்டி ஆவார். அப்படியென்றால் தன்னையே உபாயமாக பற்றாதவர்களையும் வழியே சென்று தானே வழிகாட்டுபவன் என்ற பொருள். இவரே யோகம் உணர்ந்தோரின் முதன்மையானவர், தலைவராவார். அடுத்த சொல்லான பிரதான புருஷேஸ்வரக என்ற சொல்லுக்கான பொருள் பிரதான மற்றும் புருஷ இரண்டிற்கும் இறைவன். பிரதான என்ற வார்த்தையின் அர்த்தம் மாயா, அதாவது வடிவங்களின் முழு பிரபஞ்சத்திற்கும் மொத்த காரணம், அதுவே பிரதானம் எனப்படும். புருஷன் என்ற சொல் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் உள்ள அந்த தனித்துவத்தை குறிக்கிறது, அதாவது ஜீவாத்மாவை குறிக்கின்றது. ஈஸ்வர பகவான் என்றால் தலைவர், அதாவது மாயை மற்றும் ஜீவனின் ஜீவாத்மாவின் இறைவன் பகவான். இந்த இரண்டையும் இருக்கவும் செயல்படவும் சாத்தியமாக்குவர் என்ற பொருளும் இதற்கு வருகின்றது. மாயை, ஜீவன் மற்றும் ஈஸ்வரன் என வெளிப்படும் ஒரே எல்லையற்ற உண்மை விஷ்ணுவில் உள்ள சாராம்சமாகும். இவ்வாறு பிரகிருதிக்கும், அதாவது இயற்கைக்கும், புருஷனான ஜீவனுக்கும் ஜீவாத்மாக்கும் எஜமானன் பகவான் விஷ்ணு. அவரே ஈஸ்வரன். இந்த ஈஸ்வரன் பிரகிருதியையும் ஜீவனையும் நியமிப்பவன். சம்சார பந்தத்திற்கு காரணமாக இந்த பிரகிருதியே, இயற்கையே உள்ளது. ஜீவன்கள் அதனால் பந்தப்படுத்தப்படுகின்றது. வர என்ற எச்சம் ஸ்தா என்ற தாதுவுடன் சேர்க்கப்பட்டு ஈஸ்வர என்பது தோன்றுகிறது. அழிக்கின்ற பிரகிருதியும் அழியாத ஜீவனும் ஒன்றாக இருக்கின்ற இந்த பிரபஞ்சத்தை சர்வேஸ்வரன் நியமித்தபடி உள்ளான். இந்த பிரபஞ்சம் சூக்ஷ்ம ஸ்தூலங்களை தன்னுள் அடக்கியதாகும். இவ்வாறு ஸ்வேதாஸ்வர உபனிஷத் எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு மூல பிரகிருதிக்கும் அதில் கட்டுண்ட ஜீவர்களுக்கும் தலைவர் இவர். பிரதான மற்றும் புருஷனின் இறைவன். இவர் இயற்கையையும் ஜீவாத்மாவையும் எல்லா வகையாலும் நியமித்து நடத்துபவன். இயற்கைக்கும் உயிரினங்களுக்கும் அதிபதியானவர். அடுத்த சொல்லான நாரசிம்ஹவபு என்றால் பாதி மனிதனாகவும் நரனாகவும் பாதி சிங்கமாகவும், அதாவது சிம்மனாகவும் இருக்கும் ஒருவன். நாத்திக கொடுங்கோலன் ஹிரண்யகசிபுவை அழித்து தனது பக்தரான பிரகலாதனை காப்பதற்காகவே பகவான் விஷ்ணு எடுத்த நான்காவது அவதாரமாகும். நாரசிம்ஹவபு என்றால் மனித வடிவமும் சிம்ம வடிவமும் கலந்தவன். தன்னிடம் பக்தி செய்பவர்களின் பக்திக்கு ஏற்படும் தடைகள் அனைத்தையும் நீக்குபவன். அவன் மனிதனும் சிங்கமுமான பெரிய உருவத்தை தனது சங்கல்பத்தாலேயே எடுத்தான். இதன் மூலம் அவனது பக்தர்களின் அச்சத்தை விலக்குகிறான். மேலும் எந்த நேரத்தில் அடியார்கள் விண்ணப்பித்தாலும் அந்த நேரத்தில் உதிக்கின்றான். இவ்வாறு மனிதனும் சிங்கமும் கலந்த அந்த தெய்வீக உருவத்தை பக்தனுடைய பயத்தை போக்க எடுப்பவன். அடுத்த சொல்லான ஸ்ரீமான் என்றால் எப்பொழுதும் ஸ்ரீயுடன் இருப்பவர். அன்னை ஸ்ரீ என்பது லக்ஷ்மி தேவியை குறிக்கும். இந்த லக்ஷ்மி என்ற சொல்லானது அனைத்து சக்திகளையும் அனைத்து திறன்களையும் குறிக்கின்றது. சர்வ வல்லமை உள்ளவர்களில் வெளிப்படும் மொத்த சக்தி திறனும் லக்ஷ்மி, அதாவது ஸ்ரீ எனப்படும். இந்த சக்திகள் எப்பொழுதும் அவரிடமே உள்ளன. யாரிடம் உள்ளதோ அவரே ஸ்ரீமான். மகாவிஷ்ணுவே ஸ்ரீமான் ஆவார். இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீமான் என்ற வார்த்தையானது எதை குறிக்கும் என்றால், முகமும் உடலும் பொருந்தாத வகையில் ஒரு விசித்திரமான வடிவம் எடுத்த போதிலும் அவன் ஸ்ரீமானே ஆவான். அதாவது அவன் சௌந்தரியம், லாவண்யம் ஆகியவற்றுடன் கூடியவனாக உள்ளான். மனிதனாகவும் சிங்கமாகவும் நின்ற அவனுடைய தோற்றம் கச்சிதமாக இருந்தது. அதனை கண்டவர்களுக்கு அதன் பின்னர் மனிதனை கண்டாலும் ரசிக்க முடிவதில்லை, சிங்கத்தை கண்டாலும் ரசிக்க முடிவதில்லை. இரண்டும் சேர்ந்த நிலையையே, அந்த நரசிம்ம அவதாரத்தையே விரும்புகிறார்கள். இத்தகைய உன்னதமான ஒரு வடிவம் மூலமே அவன் இந்த உலகத்தை காக்கின்றான். இவ்வாறாக அச்சத்தை உண்டாக்குகின்ற பற்களுடன் கூடிய தெய்வீகமான திருமேனியை உடைய நரசிம்மத்தால் தேவதைகளிடம் கொண்ட அச்சம் நீங்கும்படியாக இந்த உலகம் காப்பாற்றப்பட்டது. இதனையே ஸ்ரீமான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தன்னுடைய திருமார்பில் ஸ்ரீதேவி நீங்காது உறைவதால் மனதை கவரும் வடிவினர் என்ற பொருளும் இதற்கு உண்டு. ஸ்ரீமான் என்றால் அழகன் என்ற பொருளும் உண்டு. அழகினால் பக்தர்களை மகிழச் செய்து உலகத்தை காப்பவன் அவனே ஸ்ரீமான். ஸ்ரீ லக்ஷ்மி தேவி எவரிடம் வசிக்கிறாரோ அவரே ஸ்ரீமான். அடுத்த சொல்லான கேசவ என்றால் அழகிய கூந்தலை உடையவர், அழகிய திருக்குழலும் பிடரியும் உடையவர். திருக்குழல் என்றால் கூந்தலை குறிக்கும். கேஷி என்ற அசுரனை கொன்றதால் கேசவ என்ற பெயரினை பெற்றார் ஸ்ரீஹரி. எனவே கேசி என்ற அசுரனை கொன்றவர் கேசவ. இவ்வாறாக இரண்டு பொருள்களும் கேசவ என்று அழைக்கப்படுகின்றது. முதலாவது பொருள் அழகான கேசத்தை முடியை உடையவர். இரண்டாவது கிருஷ்ணரின் மாமாவான கம்சனால் குழந்தை கிருஷ்ணரை அழிக்க அனுப்பப்பட்ட கேசி என்ற அந்த அரக்கனை அழித்தவர். எனவே கேசவ என்ற பொருளும் இதற்கு உண்டு. அடுத்த சொல்லான புருஷோத்தம என்றால் புருஷர்களில் சிறந்தவர். அதாவது அபார பிரகிருதியின் அம்சமான மனம், புத்தி, இந்திரியங்கள், சரீரம் இவற்றை தான் என்று அபிமானிக்கும் ஜீவனாகிய க்ஷர புருஷனை காட்டிலும் ஜீவ சாட்சியாய் ஹிருதயத்தில் உறையும் அக்ஷர புருஷனை காட்டிலும் மேலானவர். இதனையே பகவத்கீதையில் 15வது அத்தியாயம் 18வது ஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுண்டவர், விடுபட்டவர், நித்தியர் என்னும் மூவகை சேத்தனர்களை காட்டிலும் மிக சிறந்தவர் அவரே புருஷோத்தமன். அதாவது ஜீவன்களும் பரமாத்மாவும் ஒன்று என சிலர் கூறுவதை தகர்த்து பரமாத்மாவின் உயர்ந்த தன்மைகளை சுட்டி காட்டி அவன் புருஷர்களில் உயர்ந்தவன் என்பதை இந்த திருநாமம் உணர்த்துகின்றது. அதுவே புருஷோத்தம. ஸ்தூலமாகவும் சூக்ஷ்மமாகவும் உள்ள பிரகிருதியை காட்டிலும் வேறுபட்ட ஒரு சேத்தனனை புருஷ என்ற பதம் உணர்த்துகின்றது. உத்தம என்ற பதத்தில் உள்ள உத் என்ற சப்தம் உயர்ந்த என்ற பொருளை தரும். இந்த பந்தத்தில் உள்ள ஜீவன்களில் இருந்து பரமாத்மாவை வேறுபடுத்தி காண்பிக்கின்றது புருஷோத்தம. இதில் தம என்ற அந்த சப்தம் நித்திய சூரிகளான ஆதிசேஷன் மற்றும் கருடன் போன்றவர்களை காட்டிலும் உயர்வாக உள்ள தன்மை இவனுக்கு இயற்கையாகவே உள்ளது என்பதை காட்டுகின்றது. எனவே பகவான் அனைத்திலும் வியாபித்துள்ளதாலும் அனைவருக்கும் சுவாமியாக உள்ளதாலும் அவர் பத்தர், முக்தர், நித்தியர் ஆகிய மூவகை ஆத்மாக்களை விட உயர்ந்தவர். உச்ச கட்டுப்பாட்டாளர். புருஷர்களில் அதாவது மனிதர்களில் மிக பெரியவர். அது மட்டுமல்லாமல் கட்டுண்டவர்கள், சுதந்திரமானவர்கள், நிலையானவர்கள் ஆகியோரை விட பெரியவர் என்ற பொருளும் இந்த புருஷோத்தம என்ற சொல்லுக்கு உண்டு. இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில் யோகம் உணர்த்திவிடும் உன்னை பிரதான ஈஸ்வரன் நீயே, நரசிம்ம ரூபன் திருமால் கேசவன் புருஷோத்தமன். மீண்டும் இந்த ஸ்லோகம். யோகோ யோக விதாம் நேத்தா பிரதான புருஷேஸ்வரஹ நாரசிம்ஹ வபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹ. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில். உங்களுக்காக இந்த பதிவை வழங்கியவர் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாச தாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். நமஸ்காரம்.